கருணையே வடிவமாக இருந்த தாய்மார்கள் இப்ப எங்க சிக்கியிருக்கா தெரியுமா? யோசிச்சாங்க, ஆம்பளை எல்லாம் எப்படியாவது கடனாளி ஆயிடுறேன், குடிச்சு பாதி கட்டுறேன், பொம்பளை ஆளுகளை எப்படா ஒரு திட்டம் போடுறேன்னு முடிவு பண்ணி வழியக்க கொண்டு வந்து கடன் தர்றோம், நீங்க குழுவா அமைச்சுக்கங்கன்னு மகளிர் மன்றம் சுய உதவி குழுன்னு அமைக்க வச்சாங்க. அமைச்சதும் போதும், தனக்கு காசு எடுத்து கட்ட முடியாத ஒரு பக்கம் போகுது. நம்ம நண்பர்கள் சொந்த பந்தம் கேட்கறான்னு வாங்கி கொடுத்து கட்ட முடியும். சில பேர் ஊரை விட்டே போயிட்டா தெரியுமா உங்களுக்கு?
போயிட்டாங்க.
என்ன இந்த குழுவோ பெரும்பாடு. வழியக்க கொண்டு வந்து க யாரும் கேட்கல என் தாய்மார்கள். நல்லா யோசிச்சு பாருங்க. காப்படி அரைப்படி அரிசி நெல் இருந்தா அதை ஆக்கி புருஷன் பிள்ளைகளுக்கு போட்டு நிம்மதியா தூங்கி எந்திரிச்சுங்க. ஆனா அதை விட்டுவிட்டு வழியை கொண்டு வந்து பெண் சமுதாயத்தை நாங்க உயர்த்திடுவோம்னு கொண்டாந்து கடன் கொடுத்து விட்டு பொழுது விடியும்னு வீட்டு வாசப்படியில் உட்காந்துறேன். வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு வெளியில வருதுங்க. அதுலயும் ராத்திரி ஆனா விளக்க பற்ற வச்சதுக்கப்புறம் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு நமக்கிட்ட ஒரு ஐதீகம் இருந்துச்சு. இப்ப விளக்க பற்ற வச்சுக்கிட்டு நடுவை உட்காந்துக்கிட்டு அவன் எல்லாருக்கிட்டையும் காசு வசூல் பண்றேன். என்னடா கொடுமையா இருக்குதெல்லாம். என்ன கொடுமை, நமக்கு தேவையில்லை இது. பெரிய இடத்து பொல்லா பாரமணா கோழி முட்டை அம்மிக்கெல்லாம் உடைக்கும். எங்க போய் சொல்ல, எப்படி சிக்குண்டு தவிக்கிறீங்க பாருங்க. தயவு செய்து சிந்தனையோடு இருங்க. நாளைய தலைமுறையை வளர்ப்பதற்கு மிக முக்கியம். அதனாலதான் கடன்பட்ட நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று பாடுகிறார்கள். அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த நாட்டில் நாம் எப்படி வாழ்கிறோம், நாளைய தலைமுறையை என்ன சொல்லி வளர்க்கப் போகிறோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஏன்னா எல்லாம் மாறி போச்சு. நீங்க ஒரு நாட்டில் ஒரு மன்னர் ஆண்டார். அந்த காலத்துல மன்னர் ஆட்சி காலம்.
மன்னராட்சி காலம்.
ஆமா, மன்னர் எப்போதுமே மன்னருக்கு கொஞ்சம் அறிவு குறைஞ்சுதான் இருக்குமா.
ஆ ஆ
ம் மன்னர் பூரா முட்டாளாவே இருந்திருப்பாங்க போல. எல்லா மன்னரையும் சொல்ல முடியாது, சில மன்னர்கள் அறிவோடு இருந்திருக்காங்க. ஆனா மன்னர் அறிவோட இருந்திருந்தா மன்னருக்கு பக்கத்துல மந்திரி எதுக்கு?
ஆமாம்.
புத்தி சொல்றதுக்கு, அறிவு சொல்றதுக்கு. மந்திரிக்கு அழகு வரும் பொருள் உரைத்தல். அப்படி மன்னர் என்ன பண்றாரு, மந்திரியை கூப்பிட்டு ஒரு ஆலோசனை பண்றார். இந்த மக்களுக்கு ஏதாவது சிறப்பா செய்யணுமே, என்ன செய்யலாம்னு யோசிக்கிற போது மன்னர் மந்திரிமா சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தாங்க. என்ன செய்யணும் ஐயா, இரவை பகலாக்குவோம், பகலை இரவாக்குவோம். நாங்க என்னடா உலகத்தில் இல்லாத அநியாயம், பகலை இரவாக்குறது, இரவை பகலாக்குறது. ஆமா, சட்டத்தை போடுங்க, பகல்ல யாரும் நடமாடக்கூடாது, பகல்ல பாக்குற வேலையெல்லாம் இரவுல பாருங்க, இரவுல பாக்குற வேலையெல்லாம் பகல்ல பாருங்கன்னு ஒரு சட்டத்தை போட்டாச்சு, அறிவிச்சாச்சு. நாடோட இன்று முதல் நாளை முதல், ஆமா, இரவு நேரத்துல யாரும் தூங்கக்கூடாது, பகல் நேரத்துல யாரும் நடமாடக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவை பண்ணி போட்டாச்சு. பகல்ல பார்த்தா எல்லார் வீடும் உள்ள தாப்பா போட்டு வீட்டுக்குள்ளே இருக்காங்க, இரவு நேரம் எல்லாரும் நடமாடுறாங்க.
ஓ
இப்ப சட்டத்துல இன்னொரு சட்டம் என்ன தெரியுமா? அப்படி பகல் நேரம் தான் அங்க இரவா, அப்படி இரவு நேரத்துல யாராவது சிறுநீர் கழிச்சா தலை வெட்டப்படும், தண்டனை.
ஆஹா.
ஒருவேளை சிறுநீர் கழிக்கிறத விட மலம் கழிச்சா இருபது ரூபா அவதாரம். எப்படி போடுறான் பாருங்க. பெண்ணை கற்பழிச்சா ஆயிரம் ரூபா அவதாரம். அப்படித்தானே தப்பி அப்படித்தானே தப்பிக்கிறாங்க நாட்டுல.
ஆமாம்.
அந்த காலத்துல இருந்திருக்கும் போல. அப்ப என்னாச்சு, இப்படி போட்டாச்சு, சட்டம் நிறைவேற்றியாச்சு. இப்ப பகல்ல யாரும் நடமாட்டம் இல்லை, பகல்ல பாக்குற வேலை பூரா இரவுல நடக்குது. பகல் இரவு, இரவு பகல் மாத்தியாச்சு.
ஒரு நாள் பாருங்க, நம்ம மீனிக்கந்தாவில இருந்து ரெண்டு அறிவாளிகள் அந்த ஊருக்கு போறாங்க கேள்விப்பட்டு.
மீனுக்கு அந்த
இந்த நாட்டுல இரவு பகலாவும் பகல் இரவா இருக்காமல அப்படின்னு இங்க இருந்து ரெண்டு புத்திசாலி அங்க கிளம்பி போக போனா அந்த பகல் நேரத்துல போனா அங்க இரவு இல்லை, அங்கே பகல் நேரத்துல ஒருத்தருக்கு உபாதை வந்துருச்சு, சிறுநீர் கழிக்கணும்னு. அப்படி சிறுநீர் கழிக்கலாம்னு போறாரு. சிறுநீர் கழிக்க போற நேரத்துல காவலாளியை வந்து கையோட பிடிச்சிக்கிறாங்க.
ஓஹோ,
டேய் யார் அவன் இரவு நேரத்துல சிறுநீர் கழிக்கிறது? இரவா? பட்டப்பகல்ல சிறுநீர் கழிக்கிறதுக்கு இரவுன்னு சொல்றீங்களா, என்னையா பிரச்சனை உங்களுக்கு? இதுதான் இரவு எங்க ஊர்ல, எப்படி அந்த நேரத்துல சிறுநீர் கழிக்கலாம் அப்படின்னு கூட்டிட்டு போய் சிறையில் சிறையில் அடைச்சாச்சு. பொழுது விடியுது, மன்னர் வர்றாரு. என்ன பிரச்சனை, இன்னைக்கு ஏதாவது பிரச்சனை விசாரணை இருக்கா அப்படின்னு மன்னர் கேட்டோன்னு உடனே சொல்றாங்க, ஐயா ரெண்டு பேர் வந்தாங்க, அவங்க ரெண்டு பேர் மீனிக்கந்தாவிலேருந்து வந்திருக்கிறாங்க. ஒருத்தன் வந்து சிறுநீர் கழிக்க போனா பிடிச்சி கொண்டு அடைச்சி வச்சிருக்கா, நீங்க தண்டனை கொடுக்கணும். கூப்பிட்டாச்சு. ரெண்டு பேருக்கும் என்ன தண்டனை கொடுக்கலாம்? ரெண்டு பேருக்கும் தூக்கு தண்டனை போடுங்கடான்ட்டாங்க. தலையை வெட்டணும்ல, அதானே உத்தரவு. தூக்கு தண்டனை போடணும்னு நம்ம ஆளு அறிவாளி இல்லை, அறிவான ஊர்ல இருந்து போன பிள்ளைய ரெண்டு பேரும் அறிவாளியை ரெண்டு பேரும் ஒரு முடிவு பண்ணாங்க. இந்த மன்னனுக்கு ஒரு புத்தி கொடுத்தாங்க, நம்ம ரெண்டு பேரும் முடிவு பண்ணுவோம்னு ரெண்டு பேரும் சைகை காட்டிக்கிட்டு முதல்ல சொன்னார் ஒருத்தர், ஐயா தூக்கு போடுறேன்னு முடிவு பண்ணிட்டியா, என்னைய போடுங்க தூக்குல முதல்லன்னாரு. படக்குன்னு பக்கத்துல இருந்தவர், ஐயா தூக்கு போடுறது முடிவு பண்ணி அவனை போடாதீங்க, என்னைய தூக்குல போடுங்க முதல்லன்னாரு.
சூப்பர்.
டேய் சாக போறது போறீ, இதுல என்ன, நீ முதல்ல நீ முதல்ல ரெண்டு பேரும் சாகத்தானே போறீங்க, விடுங்கடா, இதுல என்ன இருக்கு? அப்படி இல்லையா, முதல்ல தூக்குற போடுறவங்களுக்கு இந்திர பதவி கிடைக்குமா, அதனால என்னைய தூக்குல போடுங்க, நான் இந்திர பதவிக்கு போயிடுறேன்னாரு. அடுத்தவன் சொன்னாரு, இல்ல இல்ல என்னைய தூக்குல போடுங்க, நான் தான் இந்திர பதவிக்கு போகணும்னாரு. இப்ப மன்னருக்கு ஒரு யோசனை வந்துச்சு, சாதாரண மானிட பிறவி, நீ அடுத்த ஊர்ல இங்க வந்து நான் தூக்குல போட்டு நீ உனக்கு இந்திர பதவி கிடைக்கணுமா, அதெல்லாம் கிடைக்க விட மாட்டேன். மந்திரி முதல்ல என்னைய தூக்குல போடு, நான் இந்திரன் ஆயிடுறேன், ரெண்டாவது நீ தூக்குல வந்து உன்னைய வந்து உதவியாளராக்கிறேன்னு நம்ம மீனிக்கந்தால போன ரெண்டு அறிவாளி ரெண்டு பேரையும் தூக்குல போட்டு நாட்டை கைப்பற்றியாச்சு.
சரி. ஆ,
எப்ப நாடு நம்ம வசமோ நமக்கு தெரியல. அப்படியெல்லாம் இருந்திருக்கு இந்த நாட்டில். இப்படி இரவு பகலாக பகல் இரவாக மாறிய கதைகள் எல்லாம் உண்டு. கதையின் காரணங்களும் நாளைய தலைமுறையை பண்பட்டவர்களாக ஆக்க வேண்டும். ஆகினால் இந்த இடத்துல எடுப்பு என்று சொன்னால் அதற்கு எதிர்ப்பு தேவை. ஏற்ற பாவை செய்கிறார்களா கலாச்சேவை என்று பற்றற்றி கவனிப்போம். நாராயண நமக. ஆலோலம் சோ என்று அறம்பாடி கொண்டிருக்கின்றாள் பெண்மகள். யாருக்காக? முருகப்பெருமானுக்காக. முருகன் இங்கே குடிகொண்டிருக்கின்றார். குறிஞ்சி நிலத்தினுடைய தலைவன். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்ற நான்கு வகையான நிலம். அஞ்சாவது பாலைன்னு சொல்லப்படுது.
பாலை
இருக்கா பாலை நிலம்?
இருக்குல்ல, ராஜஸ்தான் பாலைவனம்.
எங்க இருக்கு? எங்க இருக்கு?
ராஜஸ்தான்
ராஜஸ்தான்ல இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கா?
இல்லை
தமிழ்நாட்டில் பாலைவனம் இல்லை இல்ல.
இல்லை,
ஆனாலும் ஏன் பாடினாரு? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு ஒரு நிலத்தை வச்சாரு.
அதுவும் நெய்தல் பால். ஆமாம்.
அந்த நிலத்துக்கு பேரு திரிந்த நிலமா. திரிந்த நிலம்னா என்ன? குறிஞ்சியும் முல்லையும் முறைமையில் திரிந்து நல்ல இயல்பு கட்டு நிலம் நடுக்குற்ற போது பாலை படிவம் கொள்ளும்னு பாடுறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? மலையை பூரா உடைச்சு மண்ணா வித்துப்புட்டு, ஆத்தள்ளி வித்துப்புட்டு, அப்புறம் வயக்காட்டெல்லாம் அழிச்சுப்புட்டு எல்லாம் முடிஞ்சுன்னா என்ன ஆகும்? நிலம் நடுக்குற்று பாலை படிவம் கொள்ளும். எவ்வளவு பெரிய ஆபத்தை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை என் அறிவிற் சிறந்த தமிழ் சமூகம் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்ற நல்ல விஷயத்திற்காக ஆலோலம் சோ என்று பண்பாடி கொண்டிருக்கின்றாள் பெண்மகள். வைங்க அஞ்சலை. முத்துக்கு முத்தாக, சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக, சொத்துக்கு சொத்தாக, அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாங்கள் அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
முத்துக்கு முத்தாக.
இல்லை தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டை கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை, தாயாரும் படித்ததில்லை,
தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை.
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி,
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி.
தள்ளாத வயதிலும் நான் வாழுகிறேன் அவனை
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக,
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம்
கண்ணுக்குள் கண்ணாக, நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்றாக.
அண்ணன் சொல்லும் வார்த்தை எல்லாம் வேதம் எனும் தம்பி உள்ளம்,
அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதமெனும் தம்பி உள்ளம்.
அண்ணன் சொல்லும் வார்த்தை எல்லாம் வேதம் எனும் தம்பி உள்ளம், அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும்,
அன்னை என வந்த உள்ளம் தெய்வமென காவல் கொள்ளும்.
சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக,
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாங்கள் அன்பாக இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நடுகால் மண்டபம் போ நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா,
ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா.
நூறாண்டு வாழ வைக்கும், இன்னும் இன்னும் நூறாண்டுகள் வாழ வைக்கும் மீனி கண்டா மக்கள் மாறாத பாசமண்டா.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக.
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாங்கள் அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக.